Sri Meenakshi Maindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் என்ன அமையட்டும். நம்மளுடைய சேனல் நிறைய ஆன்மீக ரீதியான பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடிய பதிவுகள் பார்த்தீங்கன்னா சிவராத்திரியோட சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி திருக்கை முன் சென்று பொற்பாதம் பணிந்து பாரில் பொய்யில்லை கண்ட உண்மை. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சிவபெருமானுக்குரிய விரதங்கள் பல விரதங்கள் உண்டு. அதில் பிரதோஷ விரதம், சோமவார விரதம், உமாமகேஸ்வர விரதம், இந்த மாதிரி பல விரதங்கள் உண்டு. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விரதம் வந்து சிவராத்திரி விரதம். அதோட சிகரம் வைத்த மாதிரி, மணிமகுடம் வைத்த மாதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு விரதம் வந்து சிவராத்திரி விரதம். இந்த சிவராத்திரி வந்து மாதம் மாதம் கூட சிவராத்திரி வரும். மாதத்தில் ஒரு நாள் சிவராத்திரி வரும். அந்த சிவராத்திரி வந்து மாத சிவராத்திரியாக போயிடும். மாசி மா மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி வந்து மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிவராத்திரி அன்னைக்கு நான்கு கால சிவ பூஜைகள் எல்லா கோயில்கள் சிவன் கோயிலையும் நடக்கும். அது போக இந்த சிவராத்திரியில குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வருஷத்துல வந்து எல்லா நாளுமே குலதெய்வத்தை வழிபடணும். மாசம் ஒரு நாள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. ஆனா நம்மளால மாசம் ஒரு நாள் போக முடியல, வேலைப்பளு காரணமா நம்ம வந்து வெளியூர்ல இருக்கோம், வெளிநாடுகள்ல இருக்கோம் அப்படின்னு சூழ்நிலைகள் நம்ம இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிறோம். அதனால வந்துட்டு இந்த சிவராத்திரி அன்னைக்கு கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். ஆனா அதெல்லாம் தாண்டி சிவ வழிபாடு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த சிவ வழிபாடு நான்கு காலங்களும் நடக்கும். இந்த நான்கு காலத்தோட சிறப்புகள் என்ன, இந்த நான்கு காலம் யாரெல்லாம் வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னு பார்க்கலாம். முதல் காலம் வந்து வந்து பிரம்மன் வந்து வழிபடுறாரு. இரண்டாவது காலம் வந்து விஷ்ணுக்குரிய காலம். மூன்றாவது காலம் வந்து அம்பிகைக்குரிய காலம். நான்காவது காலம் வந்து தேவர்களும் ரிஷிகளும் வழிபட்டக்கூடிய வழிபட்ட காலம். இந்த நான்கு காலங்கள்ல மூன்றாவது காலமாகிய அம்பிகை வழிபடக்கூடிய காலம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த மூன்றாவது காலத்துல தான் சிவபெருமான் வந்து லிங்கோத்பவரா அவதாரம் எடுக்கிறார். அவருடைய அறுபத்தி நாலு சுரூபங்கள்ல லிங்கோத்பவர்ன்றது ஒரு முக்கியமான சுரூபம். இந்த சிவராத்திரி அன்னைக்கு சுவாமி வந்து லிங்கோத்பவரா காட்சி கொடுத்தார் அம்பிகைக்கு. அந்த அந்த நிலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாவது காலத்துல சுவாமி வந்து அந்த அலங்காரத்துல சுவாமி அவதாரத்துல காட்சி கொடுத்தார். அந்த காலம் எப்போ வரும்னு கேட்டீங்கன்னா இரவு பதினொன்னே முக்கால் மணிலேருந்து பன்னிரெண்டரை மணி வரைக்கூடிய முக்கால் மணி நேரம் வந்து லிங்கோத்பவருக்குரிய காலம், மூன்றாவது கால மூன்றாவது கால ஜாம பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பூஜை அதுதான் வந்து இதோட மிகப்பெரிய சிறப்பு. இந்த விரதத்தை எப்படி நம்ம இருக்கணும், நம்ம என்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு என்னெல்லாம் பூஜை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி அன்னைக்கு காலையில் நம்ம வழக்கம் போல் எழுந்திரிச்சு நம்மளுடைய அன்றாட பணிகள்லாம் முடிச்சுட்டு வீட்டில் வந்து சுவாமி படங்களுக்கெல்லாம் பூ போட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கோவிலுக்கு போய் சுவாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். வழக்கம் போல் நம்ம நம்ம வீட்டில் நம்ம வந்து சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணுறோம், விக்கிரகங்கள் வச்சு பூஜை பண்ணுறோம் அப்படின்னா அன்றைக்கி நம்ம வந்து விக்கிரகங்களுக்கு பூஜையும் அபிஷேகங்களும் கண்டிப்பாக செஞ்சுக்கணும். இல்லை நம்ம வந்து சிவன் படம் மட்டும் தான் வச்சுக்கணும்னா அதுக்கு பூ பூ போட்டு நம்ம வழக்கம் போல பூஜை முறைகளை செஞ்சுக்கலாம். இது போக வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகிற பழக்கம் இருந்தது, குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா பகல் பொழுதுல குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
சாயங்காலத்துக்கு மேல் ஆறு மணிக்கு மேலே நமக்கு வந்து சிவராத்திரி ஆரம்பிக்கும். இந்த சிவராத்திரி விரதம் அப்படின்றது பொதுவாகவே விரதம் அப்படின்றது காலைல சூரிய உதயத்தில் ஆரம்பித்து சாயங்காலம் சூரிய அஸ்தமனத்தோட விரதம் முடிஞ்சிடும். ஆனால் சிவராத்திரி விரதம் மட்டும் பார்த்தீங்கன்னா முதல் நாள் காலையில் ஆரம்பித்து மறுநாள் காலையில் வரைக்கும் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இது சிவராத்திரி அப்படின்னா ராத்திரி முழுக்க உபவாசம் இருக்கணும், அதுதான் சிவராத்திரி. இங்கே ஒரு கேள்வி வரும், நாங்கள்லாம் வயசானவங்க, மாத்திரை மருந்து எடுத்துக்கோ, எங்களால் வந்து முழு நேரம் வந்து ஒரு நாள் முழுக்க சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்ற இடம் வரும்பொழுது அந்த நேரங்களில் உங்களால் பசி தாங்க முடியலை, சாப்பிடாம இருக்க முடியல அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரி முழு நேரம் உபவாசம் இருக்க முடியாதவங்க பால், பழம், இளநீர் வந்து அதை எடுத்துக்கலாம். எடுத்து முடிச்சுட்டா அன்னைக்கு சாயங்காலத்துல இருந்து மறுநாள் காலை வரைக்கும் சிவ பூஜை செய்யலாம். இப்போ நீங்கள் வீட்டில் சிவ பூஜை செய்கிறீங்க, சிவலிங்கம் வச்சு அபிஷேகம் பண்ணுறீங்கன்னா நான்கு காலத்துக்கும் நீங்கள் சிவலிங்கம் வச்சு அபிஷேகம் செய்து சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் வந்து வைக்கலாம். நான்கு காலத்துக்கும் நான்கு விதமான நைவேத்தியங்கள் வைக்கலாம். நமக்கு நம்மளால் நான்கு விதமான நைவேத்தியங்கள் செய்ய முடியலன்னா கூட நான்கு வகையான பழங்கள் வச்சு சுவாமி வந்து வழிபட்டுக்கலாம். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மறுநாள் காலையில் பூஜை முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு கோவிலை சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்து நம்ம வீட்டில் பூஜை முடிச்சு விரதம் முடிக்கணும். இதுதான் சிவராத்திரியோட விரதம். இந்த சிவராத்திரி விரதம் இருக்கும்போது நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நமக்கு பிறவாத நிலையை வந்து சிவபெருமான் தரும். அதான் அந்த சிவராத்திரியோட மிகப்பெரிய சிறப்பு. எல்லா மனுஷங்களும் எல்லா உயிர்களும் வேண்டது அது ஒன்று தான். இந்த பிறவி போதும் எனக்கு வந்து நான் வந்து இறைவன் கிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்னு தான் நம்ம ஆசைப்படுறோம் இல்லையா? அந்த ஒரு விஷயத்தை தரக்கூடிய வல்லமையான ஒரு விரதம் வந்து இந்த சிவராத்திரி விரதம். இந்த சிவராத்திரியில விரதம் இருந்து நம்ம எல்லா வளங்களும் நலங்களும் பெறணும்னு சொல்லி சிவபெருமானை வேண்டிக்கலாம். Sri Meenakshi Maindhan YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்துடைய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம். வான்மிகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்வனதி விலங்கு உலகமெல்லாம், மேன்மைகள் செய்வனதி விலங்கு உலகமெல்லாம், மேன்மைகள் செய்வனதி விலங்கு உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.